அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ், பதவி, பதவி உயர்வு, பண வரவு எல்லாமே கடந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளா தாமதமாயிட்டு இருந்துச்சு. இந்த வரக்கூடிய பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார இழந்த புகழ்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு தடங்களும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த இந்த துளாராசி என்பவர்களுக்கு அந்த தடங்களும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்க்கிறார். அது உங்களுக்கு ஏழாம் இடம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார, தொழில் பார்ட்னருக்குள்ளார கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கிட்டையும் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ண வேண்டாம். அது கணவனா இருந்தா மனைவியும் சரி, மனைவியா இருந்தாலும் கணவனும் சரி, அன்னெசரி ஆர்குமெண்ட் டிபேட் பண்ண வேண்டாம். பண்ணினா அது நமக்கு எதிராகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறாரு. பதினொன்னாம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்துல லாபஸ்தானம். உங்களுடைய லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்துல சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாம காலதாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனீஸ்வர பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையா உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த கருத்து வேறுபாடு இப்படியே நீடிச்சிச்சுனாக்க ஒரு சில சமயங்கள்ல பிரிவினை பிரிவினைக்கு ஒப்பான செய்கைகளையும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை, பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் மற்றும் குலதெய்வ வழிபாடு இதை செஞ்சோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்ப இந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் நீங்க எவ்வளவு சீக்கிரம் குலதெய்வ வழிபாடு பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் குலதெய்வ வழிபாடு பண்ணினா பிரச்சனைகள்ல இருந்து வெளில வர முடியுமா? பிரச்சனைகள்ல இருந்து வெளில வர முடியும். மொத்தத்துல துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி தொண்ணூறு சதமான பலன் தரும்னு சொல்லலாமா? தொண்ணூறு சதமான பலன் தரும்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.